வணக்கம். இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதி துறை பல்வேறு சாதனைகளுடன் உலகளவில் புகழ்பெற்று வருகிறது. சமீப காலமாக உலகின் முக்கிய சக்திகளில் ஒன்றான பிரான்ஸ் ஐரோப்பாவின் முன்னணி வளர்ந்த நாடாகவும் உள்ளது. அந்த பிரான்ஸ் இப்போது இந்தியாவிடமிருந்து நவீன பினாகா மல்டிபாரல் ஆர்டிலரி ராக்கெட்டுகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டியுள்ளது என்ற செய்திகளை நாம் அனைவரும் பல்வேறு ஊடகங்கள் மூலம் அறிந்துள்ளோம். 1950களில் இருந்து இன்று வரை இந்தியாவின் முக்கிய ஆயுத சப்ளையராகவும் மூலோபாய கூட்டாளியாகவும் இருந்து வருகிறது பிரான்ஸ். பல ஆண்டுகளாக தங்கள் பாதுகாப்பு பொருட்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்து வந்த பிரான்ஸ் இப்போது இந்தியாவிடமிருந்து இத்தகைய ஆயுதத்தை வாங்குவதில் ஆர்வம் காட்டியுள்ளது. இந்த செய்தி பன்னாட்டு யுத்த தந்திர வல்லுநர்களால் பெரும் ஆச்சரியத்துடன் பார்க்கப்படுகிறது. உலகின் சிறந்த மல்டிபாரல் ஆர்டிலரி ராக்கெட்டுகளில் முதன்மையானது என்ற பெயர் பெற்ற இந்த பினாக்கா மல்டிபாரல் ராக்கெட் அமைப்பை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். 1960களுக்கு முன்னரே உருவான சோவியத் தயாரிப்பான BM-21 grad artillery ராக்கெட்டுகள் மற்றும் அவற்றின் லாஞ்சர்கள் இந்தியாவில் பயன்பாட்டில் இருந்து வந்தன. அந்த வெளிநாட்டு ராக்கெட் அமைப்புகளுக்கு பதிலாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட்டுகள் மற்றும் லாஞ்சர்களை உட்படுத்துவது குறித்து சிந்தித்தது நமது இராணுவம். அந்த மாற்றத்திற்கான திட்டமிடலை மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் மேற்கொண்டதன் விளைவாகத்தான் பினாக்கா ராக்கெட் அமைப்பின் வளர்ச்சி திட்டமிடப்பட்டது. அதற்காக 1983 ஜூலையில் இராணுவம் தயாரித்த ஒரு திட்டத்திற்கு அமைச்சகம் அனுமதி வழங்கியிருந்தது. ஆனால் அந்த திட்டத்திற்கான பாதுகாப்பு அமைச்சகத்திடமிருந்து நிதி ஒதுக்கீடு 1986 தான் செய்யப்பட்டது. அதன் விளைவாக 26.7 கோடி ரூபாய் முதல்கட்ட நிதியுடன் மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு DRDO இந்த ராக்கெட் அமைப்பின் உருவாக்க பொறுப்பை ஏற்றது. அதன் கீழ் புனேயில் உள்ள ஆர்மமெண்ட் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்டில் அதன் முக்கிய ஆராய்ச்சியை தொடங்குவதற்கான அறிவுறுத்தல்களை வழங்கியது DRDO. பின்னர் DRDOவின் கட்டுப்பாட்டில் உள்ள 3 ஆய்வகங்கள் அந்த திட்டத்துடன் இணைந்தன. சென்னையில் உள்ள Combat Vehicles Research and Development Establishment, புனேயில் உள்ள ஹை மெட்டீரியல் ரிசர்ச் லெபார்டரி, பெங்களூருவில் உள்ள Electronics and Radar Development Establishment ஆகியவையாகும் அந்த ஆய்வகங்கள். முதல் கட்டத்தில் பயனர் சோதனைகளுக்காக ஆர்டிலரி ராக்கெட்டுகள் மற்றும் அவற்றிற்கான 7 மல்டிபாரல் லாஞ்சர் வாகனங்கள் மற்றும் நிரப்பு வாகனங்கள் ஆகியவற்றை உருவாக்குவதாக இருந்தது DRDOவின் முதன்மை நோக்கம். அதனுடன் ஒரு கமாண்ட் போஸ்ட் வாகனமும் இணைந்தே உருவாக்கப்பட வேண்டும் என்று பின்னர் DRDOவால் முடிவு செய்யப்பட்டது. அதனால் 1986 டிசம்பரில் இந்த ஆர்டிலரி ராக்கெட்டின் ஆராய்ச்சி பணிகளை தொடங்கியது நிறுவனம். இந்திய இராணுவத்திற்காக சிறந்த ஒரு உள்நாட்டு ஆர்டிலரி ராக்கெட்டை உருவாக்குவதே அவர்களின் பணி என்ற நிலையில் அதற்காக விரிவான செயல்பாடுகள் டிஆர்டிஓவில் நடைபெற்றன. வெளிநாட்டு ஆர்டிலரி ராக்கெட்டுகளை விட மேம்பட்ட ஒரு உள்நாட்டு ஆர்டிலரி ராக்கெட்டை உருவாக்கினால் மட்டுமே அமைப்பின் முயற்சிகளில் இராணுவத்திற்கு அதிக நம்பிக்கை ஏற்படும் என்றும், அதனால் அந்த முயற்சியில் டிஆர்டிஓ வெற்றி பெறுவது அவசியம் என்றும் அப்போதைய மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெளிவுபடுத்தியது. இவை அனைத்தும் அங்கு நடந்ததோடு மட்டுமல்லாமல் இந்திய ஆயுதப்படைகளுக்கான ஒருங்கிணைந்த வழிகாட்டப்பட்ட ஏவுகணை திட்டம் மற்றும் மெயின் பேட்டில் டேங்க் திட்டம் போன்ற உள்நாட்டு திட்டங்களுடன் டிஆர்டிஓ முன்னேறி வந்தது. நவீன ஆயுதங்களின் உள்நாட்டு ஆராய்ச்சிக்கு அவர்களின் திறனை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்றும், இத்தகைய இலக்குகள் வெற்றி பெற்றால் பாதுகாப்பு அமைச்சகத்திடமிருந்து கூடுதல் நிதி பெற உதவும் என்றும் அக்காலத்தில் டிஆர்டிஓ தலைவராக இருந்த டாக்டர் VS அருணாச்சலத்திடம் வலியுறுத்தப்பட்டது. அரசின் அந்த அறிக்கைக்கு பெரும் மதிப்பு கொடுத்த அவர் ஆர்டிலரி ராக்கெட்டின் வளர்ச்சி பங்காளிகளான டிஆர்டிஓவின் 4 முக்கிய ஆய்வகங்களுக்கும் அதன் உற்பத்தியை 4 ஆண்டுகளில் முடிக்க காலக்கெடு நிர்ணயித்தார். பின்னர் அந்த திட்டத்தின் வளர்ச்சி முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்வதற்காக ஒரு மேற்பார்வை குழுவையும் 1987 ஜூனில் டாக்டர் அருணாச்சலம் டிஆர்டிஓவில் நியமித்தார். இந்திய இராணுவத்திற்காக 1986 டிசம்பரில் தொடங்கப்பட்ட இந்த ஆர்டிலரி ராக்கெட் வளர்ச்சி அடுத்த ஆண்டு ஜூனில் டிஆர்டிஓ தலைவர் டாக்டர் VS Arunachalam நியமித்த மேற்பார்வை குழுவின் வருகையுடன் அமைப்பின் 4 ஆய்வகங்களிலுமே வேகமாக முன்னேற்றமடைந்தது. அதன் விளைவாக பினாக்கா என்ற பெயரில் அதன் வடிவமைப்பு, வார்ஹெட் ஃபியூஸ்கள், இயந்திரம் போன்ற சிக்கலான கூறுகளில் மேலே குறிப்பிட்ட சோதனை ஆய்வகங்களில் ஆராய்ச்சி சீராக முன்னேறியது. இதனுடன் தொடர்புடைய இந்த ராக்கெட்டிற்கான மல்டிபாரல் அமைப்பு மற்றும் அதை பொருத்துவதற்கான லாஞ்சர் வாகனத்தை உருவாக்குவதற்கான பணிகளும் டிஆர்டிஓவால் தொடங்கப்பட்டன. 2.91 மீட்டர் நீளம் கொண்ட பினாக்கா 122 மில்லிமீட்டர் விட்டத்தை கொண்டிருந்தது. 37.5 கிலோமீட்டர் தூரம் வரை பாயும் திறன் கொண்டதாக அந்த ஆர்டிலரி ராக்கெட்டின் தாக்குதல் வரம்பை ஆரம்ப கட்டத்தில் டிஆர்டிஓவின் பொறியாளர்கள் நிர்ணயித்தார்கள். High explosive fragmentation, cluster munition போன்ற பொருட்களை கலந்து குறைந்தது 100 கிலோ எடை கொண்ட ஒரு போர்முனையை பினாக்காவில் அவர்கள் இணைத்தார்கள். மேக் 4 வேகத்தில் பயணிக்கும் அந்த ராக்கெட்டிற்கு திட எரிபொருளில் செயல்படும் இயந்திரம் டிஆர்டிஓ ஆய்வகத்தில் தயார் செய்யப்பட்டது. இலக்கை அதிக துல்லியத்துடன் கண்டறியும் ring laser gyro inertial navigation தொழில்நுட்பமும் அந்த திட்டத்தின் செயல்பாட்டு குழுவினால் பினாக்காவில் ஒருங்கிணைக்கப்பட்டது. பின்னர் 12 பேரல்களை கொண்ட ஒரு லாஞ்சர் மற்றும் இந்த அமைப்பை ஏற்றுவதற்கான மற்றொரு ட்ரக்கும் அதற்காக இறுதி அசம்பிளிங் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து 92 அக்டோபர் மாதம் ராஜஸ்தானில் உள்ள போக்ரான் பாலைவனத்தில் டிஆர்டிஓ அந்த ஆர்டிலரி ராக்கெட்டை வெற்றிகரமாக சோதனை செய்தது. வெற்றிகரமான சோதனை நடத்தப்பட்டாலும் ஒரு பெரிய அளவிலான உற்பத்திக்காக பினாக்காவை தயார்படுத்த அப்போதும் தயாராக இருந்திருக்கவில்லை டிஆர்டிஓ.
ஏவப்பட்ட பிறகு அதன் பறத்தலும் இலக்கை தாக்குவதில் உள்ள துல்லியமும் தெளிவாக உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதன் பின்னர் மட்டுமே இறுதி பயனாளரான இராணுவத்தின் கூடுதல் வழிகாட்டுதல்களின்படி தேவைப்பட்டால் பினாக்காவில் மேலும் மேம்பாடுகள் செய்யப்படும் என்பதாக இருந்தது அமைப்பின் எண்ணம். அந்த கண்காணிப்பு முடிவுகளை பகுப்பாய்வு செய்த பிறகு இராணுவம் முன்வைத்த கூடுதல் மேம்பாடுகளை சேர்த்து DRDO புதிய சோதனைகளை தொடங்கியது. 92 முதல் 99 வரையிலான 7 ஆண்டு காலத்தில் ஒடிசாவின் பாலசோர் மற்றும் ராஜஸ்தானின் போக்ரான் ஆகிய இடங்களில் DRDO பல சோதனைகளை வெற்றிகரமாக நடத்தியது. அந்த சோதனைகளின் விளைவாக ராக்கெட்டுகளை ஏவு வாகனங்கள் மற்றும் கமாண்ட் போஸ்டுகளில் போதுமான புதுப்பிப்புகள் தொடர்ந்து செய்யப்பட்டன. அதன் விளைவாக அந்த வகையில் உள்ள பிற வெளிநாட்டு ஆர்டிலரி ராக்கெட்டுகளை விட மேம்பட்ட ஒரு உள்நாட்டு ராக்கெட்டை உருவாக்குவதற்கான தொழில்நுட்ப அறிவு DRDO ஆய்வகங்களால் பெறப்பட்டது. இதுபோன்ற நடவடிக்கைகளின் முடிவில் DRDO கள மதிப்பீட்டிற்காக 99 ஜூனில் இந்திய இராணுவத்திற்கு இந்த ராக்கெட்டுகளை ஒப்படைத்தது. அதே நேரம் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த கார்கில் போரில் மலை உச்சிகளில் இருந்த எதிரிகளின் பதுங்கிடங்களை அழிப்பதில் பினாக்கா அதன் அபார திறனை நிரூபித்தது. அதனால் அவற்றின் பல யூனிட்டுகள் உடனடியாக தமது ஆவணாலையில் சேர்க்கப்படும் என்று இந்திய இராணுவம் அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து அதிக தாமதமின்றி நாக்பூரில் உள்ள இந்திய ஆயுத தொழிற்சாலைகளில் இந்த ராக்கெட்டுகளின் பெருமளவிலான உற்பத்திக்கான ஆணை பாதுகாப்பு அமைச்சகத்தால் வழங்கப்பட்டது. அதே நேரம் உலக புகழ்பெற்ற ஆயுத நிறுவனமும் ஆர்ட்டிலரி ஆயுதங்கள் தயாரிப்பில் முன்னணியில் உள்ளதுமான இஸ்ரேலிய இராணுவ தொழிற்சாலைகள் உடன் இணைந்து DRDO காலப்போக்கில் இந்த ராக்கெட்டின் தாக்குதல் வரம்பு மற்றும் பறக்கும் உயரத்தில் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தது. அதன் விளைவாக பினாக்காவின் தரம் மற்றும் தாக்குதல் திறனில் அபூர்வமான முன்னேற்றம் ஏற்பட்டது. அதற்கு ஒரு அதிகப்படியான ஆதரவாக பின்னர் GPS அடிப்படையிலான வழிகாட்டல் அமைப்பு அந்த ராக்கெட்டில் ஒருங்கிணைக்கப்பட்டது. 2007 இந்திய இராணுவத்திடமிருந்து பெறப்பட்ட ஒரு பெரிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஆயுத தொழிற்சாலை வாரியத்தின் 3 தொழிற்சாலைகள் பினாக்காவின் புதிய பதிப்புகளின் உற்பத்தி பொறுப்பை ஏற்றன. கடந்த சில ஆண்டுகளாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தேவை அதிகரித்துள்ளதால் பொது மற்றும் தனியார் துறைகள் இணைந்து இந்த ராக்கெட்டுகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் மற்றும் சோலார் இண்டஸ்ட்ரீஸ் போன்ற நிறுவனங்கள் அதில் ஈடுபட்டுள்ளன. அந்த வகையில் உலகின் மிகச்சிறந்த ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டமான பினாக்காவை வாங்க உலக நாடுகள் பல ஆர்வம் காட்டி வருகின்றன. ஏற்கனவே அர்மேனியா பினாக்கா ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டத்தை வாங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ராக்கெட் லாஞ்சர்களை வாங்க ஆர்வம் காட்டி வருவது நிச்சயம் இந்தியாவிற்கு பெருமையான ஒரு விஷயமாகும். நீண்ட காலமாக பல்வேறு விதமான ஆயுதங்களை வாங்கி வந்துள்ளோம். அப்படி இருக்க அந்த இந்திய ஆயுதம் ஒன்றின் மீது மிகுந்த விருப்பம் கொண்டுள்ளதென்றால் அதன் செயல்திறன் என்னவாக இருக்கும் என்பதை யூகிக்க முடியும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.